நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை மனாகிபு சஹாபா, ஸஹாபாக்களின் வாழ்வியல் வரலாறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய சிந்தனை வீட்டின் மேல் உயர்த்தி கட்டிய கோபுரத்தை உடைத்த சம்பவம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாவது, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் வீட்டை விட்டு வெளியேறிச் சென்றார்கள். வழியில் கோபுரம் போல் உயரமாக கட்டப்பட்டிருந்த ஒரு வீட்டை பார்த்து, இது யாருடைய வீடு என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள், இது இன்ன அன்சாரி சஹாபியின் வீடு என்று சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட கோபத்தை மனதில் வைத்துக் கொண்டு மௌனமாக இருந்து விட்டார்கள். பின்பு ஒரு நாள் அந்த அன்சாரி சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்து சலாம் கூறினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சலாமுக்கு பதில் கூறாமல் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். இவ்வாறு பல முறை சலாம் கூறியதும் நபி அவர்கள் முகம் திருப்பிக் கொண்டதால் தன் விஷயத்தில் கோபப்பட்டு தன்னை விட்டும் முகம் திருப்புகிறார்கள் என்பதை விளங்கிக் கொண்ட அந்த சஹாபி தன் தோழர்களிடம் இதை கூறி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை புறக்கணிக்க காண்கிறேனே, காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அன்றொரு நாள் வெளியே சென்ற போது உன் வீட்டு கோபுரத்தை கண்டார்கள் என்பதாக தோழர்கள் கூறினார்கள். உடனே அந்த அன்சாரி சஹாபி அவர்கள் தன் வீட்டுக்கு திரும்பிச் சென்று அந்த வீட்டை உடைத்து அடையாளம் தெரியாமல் தரைமட்டமாக்கி விட்டார்கள். மற்றொரு தடவை அப்பக்கமாக சென்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விடத்தில் அந்த வீட்டில்லாததை கண்டு, இந்த கோபுரம் என்ன ஆனது என்று கேட்டார்கள். தாங்கள் அவரை புறக்கணிப்பதை முறையிட்டு காரணத்தை விசாரித்தார். நாங்கள் விஷயத்தை கூறினோம். உடனே சென்று தன் வீட்டை இடித்து விட்டார் என்பதாக கூறினோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மிக இன்றியமையாத தேவையிலையும் நிர்பந்தமான நிலையிலும் கட்டப்படும் கட்டிடத்தை தவிர மற்றெல்லா கட்டிடங்களும் மனிதன் மீது வேதனைக்குரியவையாகும் என்று கூறினார்கள். மனிதனின் மீது வேதனைக்குரியவையாகும் என்று கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் வந்திருப்பதாவது, இதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பக்கமாக சென்ற போது அதை காணாததால் அது பற்றி விசாரித்தார்கள். தாங்கள் வெறுப்புற்ற செய்தியை கேள்விப்பட்டதால் அவர் இப்படி அவர் இப்படி இடித்து விட்டார் என்று கூற கூறப்பட்டதும் அல்லாஹ் அவர் மீது ரஹ்மத் செய்வானாக, அல்லாஹ் அவர் மீது ரஹ்மத் செய்வானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக ஹதீஸ் கிரந்தங்கள் வந்துள்ளது. ஆகவே நாமும் நமது வாழ்வில் வீண் விரயத்தை தவிர்ப்போமாக. நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. தொகுப்பாளர் அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.